எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
ஒரு ரூபா கூட நான் E P S இருந்தா நான் காசு வாங்கினதில்ல, ஏன் முன்னாடி நின்று இதெல்லாம் பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்றாரு.
ஒரு விவசாயி மகன் எப்படி உனக்கு இவ்வளோ பெரிய வீடு வாடகை வந்துருச்சு, உனக்கு எவ்வளோ மாதம் இவ்வளோ செலவு வருது, உனக்கு இவ்வளோ பெரிய ஆள் வச்சிருக்கிறீங்க, என்ன கதை உன் கதை? ஒரு வாட்ச் பில்லு கேட்டால் கொடுத்தியா நீ இது வரைக்கும்? ஒரு அடிப்படை அரசியல் அறிவே இல்லாத ஒரு தற்குறி அண்ணாமலை அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இல்லை, நீ தான் பார்த்த தற்குறி, நீ மற்றவங்களெல்லாம் நீ தற்குறி இல்லை நீ சொல்லக்கூடாது. எந்த தகுதியுமே இல்லாத தற்குறி நீ. மைக்கு கிடைச்சிருந்தா என்ன வேணா பேசலாம், மக்கள் எப்படி மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸா நீ எப்படி இருந்தனே டவுட் எனக்கு. போலீஸுக்கு பயங்கர ஞாபக சக்தி இருக்கணும். ஒன்று சொல்லிட்டோம்னு சொல்லி சொன்னால் அடுத்தது நம்ம சொல்லும்போது அன்றைக்கி அதை சொல்லியிருக்கணும், நம்ம இது நீ சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு மெமரி பவர் இருக்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீ பத்து வருஷம் என்ன குப்பை கொட்டின நீ போலீஸில்? உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களுடைய மனக்குமுறலே நிறைய இருக்குது. முதல்ல நீ அதெல்லாம் பார்க்கணும் தம்பி. அதெல்லாம் பார்த்து அதை சரி பண்ணணும். உன் பின்னால் என்ன நடக்குதுன்னே தெரியாம யாரோ ஒன்று சொல்லிட்டாங்கன்றது எதிர்க்கு சும்மா மேடை கட்டிச்சு மைக் கட்டிச்சுன்னு குதிக்கக்கூடாது.
வாரணாசியில பிரதமர் அவர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண போறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூப்பிடுறாங்க, இன்வைட் பண்றாங்க, வாங்க போவோம்னு. தோக்க போற மோடிக்காக நான் எதுக்கு வாரணாசிக்கு வரணும்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டாரு.
உங்கள் கட்சி தோத்துரும், உங்களுடைய பாரத பிரதமர் தோத்துருவாருன்னு ஒருத்தர்கிட்ட சொன்னதில் ஏன்பா மானம் கெட்டு போய் இருபத்தொன்னுல அவர் ஓட்டு கேட்கறதுக்கு பின்னால் நின்று கை கொண்டு கொண்டு இருந்தேன், பின்னால் இப்படி கையெடுத்து கும்புறேன், ஏன் மானம் கெட்டு போய் ஏன் பின்னாடி நின்ற?
கண்டிப்பா நம்ம இருபத்தி ஆறுல நம்ம தான் வந்து ஆட்சிக்கு வர போறோம். சொல்ல போனா அதிமுக நான்காவது இடமே கிடைக்காதுங்கிறாரு.
அண்ணாமலை சொல்கிறேனே, ஏன் நோட் பண்ணிக்கங்கண்ணே, இருபத்தி இருபத்தஞ்சு சீட்டு மேலே ஜெயிப்போம்னே, ஜெயிக்கலண்ணே எழுதி வச்சுங்கண்ணே, நான் ராஜினாமா பண்ணிடுவேனே. எத்தனை மாதம் ஆச்சு தம்பி ராஜினாமா பண்ணிச்சா? உங்களால் நீக்கப்பட்ட, உங்களால் பெரிதும் தூக்கி வைத்து கொண்டாடப்பட்ட தம்பி திருச்சி சூர்யா உங்களை கழுவி கழுவி ஊத்துறாரு. அதுக்கு ஏதாவது பதில் சொல்ல முடியுமா உங்களால்? எந்த ஹோட்டலில் யார் யார் இருந்தீங்க, என்ன மாதிரியான உரையாடல்கள் நடந்தது, எவ்வளோ பணம் யார் யாருக்கு கொடுத்தோன்றது தெரியும், இவர் எவ்வளோ பணம் வாங்கினாருன்றது தெரியுன்றதை அவருடைய சமூக வலைத்தளங்களில் ஓப்பனாக போட்டு உடைக்கிறாப்ல. மைக்கு கட்சின்றதுக்காக நீ என்ன வேணாலும் பேசினாலும் இங்கே கேட்கறது ஆள் இல்லை தம்பி நீ, அதனால் நீ கடையை காலி பண்ணு கிளம்பு.
வணக்கம். இன்று நம்முடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுகவை சேர்ந்த பாபு முருகவேல் இருக்காங்க. சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார். அதிமுக பாஜகவுக்கு இடைப்பட்ட மோதல் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இடையில இடையில அது குறையும். இப்போ இந்த வார்த்தை போர் அப்படிங்கிறது ரொம்ப விஸ்வரூபம் எடுத்திருக்கோ அப்படிங்கிறது தோணுது. நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரஸ் மீட், பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை அவர்களுடைய பேச்சுங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய அளவு பேசு பொருளா மாறி இருக்கு. கொஞ்சம் தணிஞ்சிருந்த இதை நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வாயை திறந்தாலே அண்ணாமலை பொய், மைக்க நீட்டினாலே பொய்ன்னு சொல்லி இவர் தான் ஆரம்பிச்சு வச்சுட்டாரோ திரும்ப.
இல்லை, அதாவது எப்படின்னா இது சிம்பிள். ஒரு அனுபவ முதிர்ச்சி இருக்கணும், ஒரு அரசியல் அடிப்படை அறிவுகள் இருக்கணும், அரசியல் நாகரிகம்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த மூணுமே தெரியாத தம்பி அண்ணாமலை தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்களை வந்து பயன்படுத்துகிறாரு. அது அவர் என்ன, அவர் யார் தப்பாக சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சந்தானமும் ஜெயம் ரவியும் ஒரு படத்தை வரும், எவனோ தப்பாக ஒன்று டாக்டர்னு சொல்லிட்டுக்கிறான் அப்படின்ற மாதிரி இவர் தப்பாக ஒன்று ஒரு தப்பாக ஏதோ இவர்கிட்ட சொல்லி இவர் மண்டையில் ஏற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி ஒரு ரக்குடான ஒரு அரசியல் பண்ணால், ஒரு நெகட்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணால் நம்ம வந்து ஃபேமஸ் ஆகிடலாம், நம்ம வந்து வெளியே வந்துடலாம், பெரிய மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படின்னு எவனோ தப்பாக சொல்லிட்டுக்கிறான் தம்பி அண்ணாமலை கிட்ட. அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட தம்பி அண்ணாமலை இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துகிறாரு. அது எப்படி நான் இந்த இந்த கருத்துக்கு நான் எதுக்கு வரேன்னு சொல்லி சொன்னால், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாகரிகமான அரசியலைத்தான் மக்கள் விரும்புவார்கள். நீங்கள் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமாக ஒரு ரொம்ப அடிப்படை அறிவில்லாமல் உங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் இருக்கிற பட்சத்தில் அந்த நேரத்தில் சிலர் கைத்தட்டி ரசிக்கக்கூடிய ஒரு பேச்சாகத்தான் இருக்குமே தவிர அது பன்னெடுங்காலமாக இருக்கிற இந்த அரசியல் நிலைப்பாட்டை மாற்றக்கூடிய வார்த்தைகளாக அது இருக்காது. பெரும்பான்மையான மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியலாகவும் அது இருக்காது. இந்த இந்த அடிப்படை அறிவு தான் தம்பி அண்ணாமலைக்கு இல்லை. அதனால் அவர் தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி. இது இது எதனால் இது வருதுன்னா, கடந்த காலங்களிலே அதிமுகவோடு பாஜக கூட்டணி இருக்கிற போது கண்ணாடி வீட்டில் கல்லெறிவதைப் போல, மல்லாந்து படுத்துக்கொண்டு காரி உமிழ்வதைப் போல, இது போன்ற தரம் தாழ்ந்த வேலைகளை தம்பி அண்ணாமலை செய்து கொண்டிருந்ததுனால தான் இது இனிமேல வந்து இது சரியாக வராது, அதை தாண்டி பாஜகவோடு கூட்டணி வைத்திருப்பது நமக்கு ச உசிதமாக இருக்காது என்ற அடிப்படையில் தான் நம்ம அந்த கூட்டணியை வேணாம், நீங்கள் கிளம்புங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கன்னு நம்ம சொன்னோம்.
ஆ இல்ல நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொல்ற மாதிரி அவருடைய வார்த்தை பிரயோகம் தப்பா இருக்கலாம், அரசியல் நாகரீகமற்றதா இருக்கலாம். ஆனா இதை ஆரம்பிச்சது யாருங்க அதை பார்க்கணும். நேற்று மேடையில பேசும்போதும் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு காலையில என்னை பத்தி இதெல்லாம் பேசியிருக்காரு, அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய தருணம் இருக்கு, ஏன்னா நான் பதில் சொல்லலைன்னா அது உண்மையாகிற மாதிரி ஆயிடும்னு. மைக்க நீட்டினாலே பொய்யை மட்டும்தான் சொல்றாரு, போறப்ப வரப்ப விமான நிலையத்துல ஃபிளைட் ஏறப்பி போறப்ப வரப்ப சும்மா ப்ரெஸ்ஸை பார்த்து பேசிட்டு இருக்கிறாரு, எந்த ஒரு உழைப்புமே இல்லாம பதவிக்கு வந்துட்டாரு. இதெல்லாம் ஆரம்பிச்சு வச்சது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே, அதுக்கு பதில் சொல்றதுக்கு தானே அவர் அப்படி பேசுறாரு.
ரொம்ப கரெக்டான கேள்வி. ஒரு வார்த்தையை ஒரு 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 கருத்தை சொல்லிடுறாரு தம்பி அண்ணாமலை. சொன்னதுக்கப்புறம் நான் அந்த கருத்திலே தான் நிற்பேன், நான் அந்த கருத்தை பின்வாங்கிக்க மாட்டேன், அந்த கருத்தை திரும்ப பெற மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் சொன்னதில் எந்த இடத்துல தவறு இருக்கிறது, எந்த வார்த்தையை திரும்ப பெற வேண்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா நியாயமாக இருக்கும். என்னன்னா இவர் பொய்யா பேசிக்கிட்டு இருக்காரு. ஆச்சா, வாயை திறந்தாலே பொய்.
வாய் திறந்தாலே பொய்.
அதுக்கு ஒரு அர்த்தம் உதாரணம் சொல்கிறேன். நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறுகிற போது கோயம்புத்தூரில் தோல்வி வேட்பாளர் அண்ணாமலை, இந்த தோல்வி வேட்பாளர் பேட்டி கொடுக்குறாரு, இருபத்தைந்து இடங்களிலே தே எங்களுடைய பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும், வெற்றி பெறலன்னு சொல்லி சொன்னால் அண்ணாமலை பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன். அண்ணே எழுதிங்கண்ணே, அண்ணே பிரஸ்ல, அண்ணே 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 நோட் பண்ணிங்கண்ணே, அண்ணாமலை சொல்கிறேனே, ஏ நோட் பண்ணிங்கண்ணே, இருபத்தி இருபத்தஞ்சு சீட்டு மேலே ஜெயிப்போம்னே, ஜெயிக்கலண்ணே எழுதி வச்சிங்கண்ணே, நான் ராஜினாமா பண்ணிடுவேனே. எத்தனை மாதம் ஆச்சு தம்பி ராஜினாமா பண்ணிச்சா? இல்லை. நேற்று நடந்த கூட்டத்தில் பேசுகிறாரு, திமுகவோட எந்த நாளும் கூட்டணி கிடையாது, எந்த நாளும் சமரசம் கிடையாது, அண்ணே எழுதி வச்சிங்கண்ணே. திரும்ப எப்பா நீ நீ சொல்றதெல்லாம் எழுதி வச்சு எழுதி வச்சு நோட்டே முடிஞ்சு போச்சுப்பா, இன்னும் நான் எத்தனை எழுதி வைக்கிறது நீ சொல்றத, இது பொய்.
வார் அதாவது எப்படின்னா, மைக்கு கிடைச்சிருந்தா என்ன வேணா பேசலாம், மக்கள் எப்படி மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸாக நீ எப்படி இருந்தனே டவுட் எனக்கு. போலீஸுக்கு பயங்கர ஞாபக சக்தி இருக்கணும். ஒன்று சொல்லிட்டோம்னு சொல்லி சொன்னால் அடுத்தது நம்ம சொல்லும்போது அன்றைக்கி அதை சொல்லியிருக்கணும், நம்ம இது நீ சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு மெமரி பவர் இருக்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீ பத்து வருஷம் என்ன குப்பை கொட்டின நீ போலீஸில்? போலீஸ் உன்னை எப்படி வச்சிருந்தா கர்நாடகா கவர்மெண்ட் எனக்கு பெரிய டவுட் எனக்கு. அதனால தான் இந்த மாதிரிலாம் நம்ம திரும்ப திரும்ப உளறினே இருக்கிறோம்னு சொல்லிட்டு தான் போலீஸ் வேலையை நீ ராஜினாமா பண்ணிட்டு நீங்கள் வந்திருக்கிற அரசியலுக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, அண்ணன் எடப்பாடியார் சொன்னது தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்கள் நீங்கள் பயன்படுத்துறீங்க, அப்போ அதுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். ஆக சிறந்த மிகப்பெரிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நேற்று பெய்த மழை மழையிலே முளைத்த காளான் பாஜக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில். அப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு சரிசமமே நீ கிடையாது. முதல்ல லெஃப்ட் ஹேண்டில் தள்ளி விடுற கட்சி நீங்கள், நீங்கள் எங்களுக்கு எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அப்படி இருக்கிற இடத்துல ஒரு மேனேஜர், நீ தமிழ்நாட்டை நிர்வாகம் பண்ணக்கூடிய தேசிய கட்சியினுடைய ஒரு மேனேஜர், ஒரு அப்பாயிண்டி. நீங்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ க கிளை செயலாளரிலிருந்து ஒன்றிய செயலராகவோ மாவட்ட கழக செயலாளராகவோ தலைமை நிலை செயலாளராகவோ கொள்கை பரப்பு செயலாளராகவோ இருந்து அடிப்படையில் இருந்து படிப்படியாக உயர்ந்து பொதுச் செயலாளர் என்ற நிலைமைக்கான எடப்பாடியார் வந்திருக்கிறார். நீ அப்படி கிடையாது. பத்தொன்பதுல ராஜினாமா பண்ணுற, இருபதுல வந்து கட்சி சேர்ற, இருபது அப்படியே உடனே மாநில துணைத் தலைவர் வேற ஒரு கணக்கு பண்ணி வர ரஜினி கட்சி ஆரம்பிப்பார், அதில் போய் சேர்ந்து நம்ம அப்படியே பெரிய பெரிய பட்ட பட்டப்புன்னு மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வர, இதெல்லாம் எதுவுமே நடக்கலை. டக்குன்னு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஒரு ஸ்கெட்ச் போட்டு வந்து மாநில தலைவராயிடுற. இன்னைக்கு அந்த கட்சியிலேயே பன்னெடுங்காலமாக அந்த கட்சியிலிருந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தோடு பழகி ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தில் ஊறி மிகப்பெரிய கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் மனக்குமுறல் இருக்கிறான். எனக்கு தெரியும், பர்சனலாக இன் பர்சன் என்கிட்ட பேசுறாங்க. என்னப்பா இந்த பையன் வயசு முதிர்ச்சியும் இல்லை, அரசியல் முதிர்ச்சியும் இல்லை, கண்டமானி பேசுது. ஒரு மாநில தலைவருங்கிற முறையில் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு அடிப்படையில் நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கிறோம், வாய் திறக்காம தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசுன்னு. உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களுடைய மனக்குமுறலே நிறைய இருக்குது. முதல்ல நீ அதெல்லாம் பார்க்கணும் தம்பி, அதெல்லாம் பார்த்து அதை சரி பண்ணணும். உன் பின்னால் என்ன நடக்குதுன்னே தெரியாம யாரோ ஒன்று சொல்லிட்டாங்கிறத எதிர்க்கு சும்மா மேடை கட்டிச்சு மைக் கட்டிச்சுன்னு குதிக்கக்கூடாது. அதனால் இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் முதல்ல அது உனக்கு முறை முதல்ல பண்பாடு இருக்கணும், அரசியல் பண்பாடு இருக்கணும். தமிழகத்தில் அரசியல் செய்வதற்குண்டான அந்த பண்பாட்டை முதல்ல நீ கற்றுக்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த கட்ட நிகழ்வுக்கு நீங்கள் வரணும்னு சொல்லி நம்ம விரும்புறது. அதெல்லாம் அதனால் வந்து இது ஒரு அறிவுரையாக நம்ம சொல்கிறோமே தவிர உடனே சொன்ன உடனே உடனே அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பொது மேடையில் ஒரு முன்னாள் முதலமைச்சரை, தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சி தலைவரை நீ ஒரு வார்த்தையை சொல்லி பயன்படுத்துற. இந்த வார்த்தையை நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒன்று சொல்லிட்டேன், ஒரு அடிப்படை அரசியல் அறிவே இல்லாத ஒரு தற்கூரி அண்ணாமலை அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் நீ தான் பார்த்த தற்கூரி, நீ மற்றவங்களெல்லாம் நீ தற்கூரி இல்லை நீ சொல்லக்கூடாது. அது எந்த தகுதியுமே ஒன்று சொல்லக்கூடாது, எந்த தகுதியுமே இல்லாத தற்கூரி நீ.
நீங்க இவ்வளோ பட்டியல் இடுறீங்க, கிளை செயலாளராக இருந்து ஒன்றிய செயலாளராக இருந்து படிப்படியா வந்தவர் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கார், முன்னாள் முதல்வர், கட்சியுடைய பொதுச் செயலாளர் அப்படின்லாம். இதே மாதிரி ஒரு பட்டியல் வந்து அண்ணாமலை அவர்களும் சொல்றாங்க. நான் இது மாதிரி நீங்க சொன்ன மாதிரிலாம் எந்த பதவியில இல்லை தான், நானா ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க இங்க எப்படி வந்தீங்க அப்படிங்கறது எனக்கு தெரியும். மானம் கெட்டு தவழ்ந்து தவழ்ந்தானே இந்த பொறுப்புக்கு வந்தீங்க. அது இல்லாம சிலுவம்பாளையத்துல என்ன நடந்ததுங்கிறதும் தெரியும்.
என்ன கொலை நடந்தது, அந்த கொலைக்கு நீங்க போய் தலைமறைவா இருந்தது, இப்போ அதிமுக திமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர், மூத்த அமைச்சர், முன்னாள் அதிமுக அமைச்சர் அவங்கள்ட்ட எல்லாம் பேசி எப்படியெல்லாம் வந்து அதுக்கப்புறம் பஞ்சாயத்து தேர்தலே தோத்த கதையெல்லாம் எனக்கு தெரியும், இந்த கதையெல்லாம் தெரிஞ்ச ஏங்கிட்டே இப்படி எல்லாம் பேச வேணான்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஹிஸ்டரி கதையெல்லாம் எடுத்து அண்ணாமலை சொல்றாரே.
அதாவது ஊர் உலகம் எல்லாமே பார்த்தது தான். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினது. அதை எங்களுடைய பொதுச் செயலாளரே சொல்கிறாரு, பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுல தப்பு இல்லை, நம்ம தமிழருடைய பண்பாடு. என்னுடைய வயதில் மூத்தவங்க அவங்க காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும், அதில் எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி அவரே அட்மிட் பண்ணிடுறாரு. ஒன்று, அட்மிட் பண்ண விஷயத்தை திரும்ப நீ பேசுறதுல நீ பெரிய புத்திசாலி கிடையாது, நீ பெரிய அறிவாளி கிடையாது, கேவலமானவன். ஒரு அடி நான் அட்மிட் பண்ணுறேன் ஒரு விஷயத்தை, அட்மிட் பண்ண ஒரு விஷயத்தையே நீ திரும்ப நீ அதை பற்றி பேசுகிறேன்னு சொல்லி சொன்னா உனக்கு அப்போ என்ன பேசிக் நாலேஜ் இருக்குது உனக்கு?